ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், sp muthuraman இயக்கிய வெள்ளி விழா படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்த பிரியா நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடியது. ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி நடித்த படம், இசை இளையராஜா. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த சகலகலா வல்லவன் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. கமல், அம்பிகா நடித்தது, இசை இளையராஜா. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த தூங்காதே தம்பி தூங்காதே இரநூத்தி அறுபத்தைந்து நாட்கள் ஓடியது. கமல், ராதா, சுலக்ஷனா நடித்தது, இசை இளையராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்த நல்லவனுக்கு நல்லவன் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. ரஜினி, ராதிகா, கார்த்திக் மற்றும் பலர் நடித்தது, இசை இளையராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த மனிதன் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. ரஜினி, ரூபினி, ஸ்ரீ வித்யா நடித்தது, இசை சந்திரபோஸ். இந்த ஐந்து படங்களும் sp muthuraman இயக்கி வெள்ளி விழா ஓடிய படங்களாகும். இதில் பிரியாவை தவிர மற்ற நான்கு படங்களும் ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த படங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் முதன் முதலில் sp muthuraman ஜெய்சங்கர் கதாநாயகனாக நடித்த கனிமுத்து பாப்பா என்ற படத்தை இயக்கினார். அந்த படம் ஐம்பது நாள் ஓடியது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை அவருக்கு வெள்ளி விழா படங்கள் எதுவும் வரவில்லை. முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்த பிரியா படம் சென்னை அண்ணா தியேட்டரில் மட்டும் வெள்ளி விழா ஓடியது. மதுரையில் நூற்றி இருபது நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை ஆறிலிருந்து அறுபது வரை படம் சென்னையில் மட்டுமே நூறு நாள் ஓடியது. மதுரையில் ஓடவில்லை. மதுரை தங்கம் தியேட்டரில் ரிலீஸான ஆறிலிருந்து அறுபது வரை படம் நாற்பது நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆறு வருடத்திற்குள் எஸ்பி முத்துராமனுக்கு ஒரு படம் தவிர வெற்றி படங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. ஏவிஎம் தயாரித்த முரட்டுக்காளை படத்தின் வெற்றிக்கு பின்னர்தான் sp muthuraman நிறைய வெற்றி படங்களை கொடுத்தார். சரி வர்ஸ், இந்த கண்டனம் இத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.